ஹாய் ஹலோ, Brainmask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். TikTokல வந்து வீடியோ போட்டுக்கிட்ட அக்காமார்களே, அண்ணன்மார்களே, தங்கைமார்களே, மச்சான்மார்களே, மாமன்மார்களே, எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, TikTok இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க. என்னடா குட் நியூஸ் சொல்கிற ஒரு பேட் நியூஸ் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வரேன் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு மேட்டரோட வந்திருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான மேட்டர் இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களே வந்து எனக்கு ஒரு பண்ணுவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இத்தனை காலமாக வந்து TikTokல வந்து உங்களோட டேலண்ட்டை வந்து அள்ளி தெளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்க. முக்கியமாக வந்து பெண்களை பற்றி சொல்லணும்னு கேட்டால் சொல்லவே வேண்டாம். அப்படியே பல பல பலபலன்னு இருக்கும் வீடியோ பார்க்கும்போது, அப்படி இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். TikTokல ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு மைண்டில் வந்து ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா டக்குன்னு TikTok ஓப்பன் பண்ணி நாலு வீடியோ பார்ப்போம்ப்பா அப்படின்னு உடனே அதில் வந்து நம்மளோட ஒட்டகத்தை கட்டிக்கோ கட்டியாக ஒட்டிக்கோ அந்த பாட்டு வந்து இப்போ ஃபேமஸ் ஆகி நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து TikTok பேன் பண்ணிட்டாங்க. சரி, அதனால என்னன்னு கேட்குறீங்களா? வெயிட்டு. அதாவது TikTokல நீங்கள் இத்தனை வருஷம் வீடியோ போட்டீங்க, உங்களோட டேலண்ட்டை வந்து நல்லா சொல்லி காமிச்சிங்க, காட்டுனீங்க வீடியோ மூலயமா. ஆனால் அதில் ஒருத்தர் உங்களுக்கு கொடுத்தானா? கொடுக்க மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு கொடுக்க முடியாதுங்க, அவ்வளோ பெரிய தளம் கிடையாதுங்க. அது TikTok வந்து இப்போ ரீசெண்டாக ஓப்பன் ஆனது, ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் வச்சுருந்தான். ஆனால் பேன் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து யூடியூப்பில் ஒரு சேனல் கிரியேட் பண்ணி உங்களோட டேலண்ட்டை யூடியூப்பில் காட்டினீங்கன்னா யூடியூப் வந்து உங்களுக்கு பணத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். எப்படின்னு கேட்க எனக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். யூடியூப்பில் நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி உங்களோட டேலண்ட்டை அள்ளி தெளிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து TikTokல உள்ள நபர்கள் வந்து யூடியூப்பில் கண்டிப்பாக வருவாங்க. அதே பேர் TikTok என்ன பேர் வச்சுருந்தீங்களோ அதே பேரை வச்சு யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுங்க. அதில் உங்களோட வீடியோஸ் போட்டிங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வித்தின் 10 டேஸ்ல உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஃபேமஸ் TikTokல, ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் அதுவும் வந்து ஈஸியாக வந்துடுங்க. அதில் போட்ட மாதிரி 30 செகண்டில் வீடியோ போட தேவையில்ல. உங்களோட டேலண்ட்டை வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் காட்டலாம், ஓகேங்களா? சரி, 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் அவர் ரீச் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வீடியோஸில் வந்து விளம்பரத்தை கொடுத்து அந்த விளம்பரம் மூலமாக நீங்கள் என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 மாதத்துல ஃபேமஸ் ஆகிட்டு 4ஆவது மாதம் வந்து அமௌண்ட்டை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு 5வது மாதம் வந்து டாட்டா பிர்லா மாதிரி பெரிய காரில் வந்து ஜம்முன்னு இறங்குவீங்க. பொய்யெல்லாம் கிடையாது, உண்மை. அந்த மாதிரி நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலே நிறைய பேர் 5 மாதத்துல வந்து 7 மாதத்துல வீடு கட்டிருக்காங்க. அதெல்லாம் யாரும் நான் பேர் சொல்ல விரும்ப கிடையாது. நடக்குது. ஃபேமஸ் ஆல்ரெடி ஃபேமஸான எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். TikTok பேன் ஆயிடுச்சுன்னு வந்து வருத்தப்படாமல் யூடியூப்பில் வந்து உங்களுக்கு சேனல் கிரியேட் பண்ணி அதன் மூலியமாக சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கிங்க.
யூடியூப்பில் எப்படி சேனல் கிரியேட் பண்ணுறது அப்படி இப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா என்னோடய சேனலில் 360 வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே யூடியூப் சம்மந்தம் தான். சேனல் எப்படி ஓப்பன் பண்ணணும் எல்லா டீட்டெயிலும் இருக்குங்க, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க நீங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லலாம்னு நினச்சி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ யாராச்சும் பார்க்குறவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்டு யாராச்சும் TikTok வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அவங்க பார்த்துட்டு இதன் மூலமாக மறுபடியும் யூடியூப்பில் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா யூடியூபர் கிரியேட்டர்ஸுக்கும் வந்து ஒரு ஃபாய்தா இருக்குது, ஓகேங்களா? நல்லா இருக்குது. ரெண்டாவது வந்து யூடியூபருக்கு கிரியேட்டர்ஸுக்கு வந்து ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து TikTok பேன் பண்ணனால நிறைய பேர் யூடியூப் நோக்கி படம் எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து பொழுது போல TikTok பார்த்தவங்க இப்போ பொழுது போல யூடியூப் பார்க்குறாங்க. அதனால யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறவங்களுக்கும் நிறைய ப்ராஃபிட் இருக்குது. வேற ஒன்றும் கிடையாது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அடிக்கடி போகிற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க, ஓகேங்களா? Brainmask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். பாய்.